சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் திவாகரன் கௌரவப்படுத்தினார். உள்ளாட்சிகள் தினமான கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி விடுமுறையை தொடர்ந்து அடுத்த நாளும் விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் இந்த கிராம சபை கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று தமிழகம் முழுவதும் ஊராட்சி மன்றத்தில் கிராம சபை கூட்டம் நடத்த ஊரக வளர்ச்சி இயக்குநர் உத்தரவிட்டிருந்தார். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மோரை ஊராட்சி மன்றத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் திவாகரன் தலைமை தாங்கினார். இந்த கிராம சபை கூட்டத்தில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. முன்னதாக கிராம சபை ஊராட்சியில் சிறப்பாக பணிபுரிந்த தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் திவாகரன் கௌரவித்தார். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கார்த்திக், வார்டு உறுப்பினர்கள் பவானிவேலு, பாஸ்கர், பாண்டுரங்கன், மாலதி வினோத், சாந்தி, குமரேசன், சரவணன், முருகன், விஜயலட்சுமி சுரேஷ், கிஷோர், எலிசபெத் குமாரவேல், ஜெயலட்சுமி விஜயகுமார் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சரியா? நம்ம பசங்க வந்து இந்த ஸ்கூல்ல, நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நாலு ஸ்கூல் இருக்கு. மோரை, வீராபுரம், பங்காரம்பேட்டை, கன்னியம்மன் நகர், வீராபுரம், எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டம் நடந்துட்டு இருக்கு. நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆனா மேடம் சொல்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க சொல்லி அதை வந்து நல்லா எதனா குவாலிட்டி கம்மியா இருந்தா கூட வந்து தகவல் சொல்ல சொல்லுங்க. நாங்களும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.